கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இன்னைக்கு நான் உங்களுக்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கற்றுக் கொடுத்த ஒரு 5 வசனத்தை கற்றுக் கொடுக்குறேன். அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த உலகத்திலையும் சரி மறுமையிலையும் சரி உங்களுக்கு சிறந்தவற்றை தரும். நீங்கள் எத்தனையோ விஷயங்களுக்காக காத்திருப்பீங்க, நடக்காமல் அந்த விஷயத்தை நடத்தி கொடுப்பதற்கு இந்த வசனங்கள் போதும். இல்லை உங்கள் நிலைமை மாறாமல் இருக்குது, என்னுடைய நிலைமையில ஒரு நல்ல மாற்றம் வேணும்னா அந்த விதியை மாற்றுறதுக்கும் இந்த ஒரு வசனங்கள் போதும்னு சொல்லலாம். ஏன்னா இதை வந்து ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம் நான் உனக்கு 5000 ஆடுகளை கொடுக்கவா அல்லது உன்னுடைய தீன் மற்றும் துன்யாவுடைய 2 உலகமுமே சீராகும்படியான 5 வசனங்களை கற்றுக் கொடுக்கவான்னு கேட்டாங்களாமா. சுபஹானல்லாஹ், தீனும் சீராகுமாமா, துன்யாவும் சீராகுமாமா. சீராகிறதுன்னா என்னது? நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்மூத்தான லைஃப் கிடைக்கும். அப்போ நமக்கு வந்து பெரும் கவலைகள், துன்பங்கள், துயரங்கள்லாம் இல்லாமல் ஒரு திருப்திகரமான வாழ்க்கை வாழ்வோம். திருப்திகரமான வாழ்க்கை வேற, வசதியான வாழ்க்கை வேற. திருப்தினா நமக்கு எது கிடைக்குதோ அதை கொண்டு நம்ம என்ன பண்ணுவோம், சந்தோஷப்படுவோம். அதுதான் நமக்கு ரொம்ப முக்கியம். அதனால திருப்திகரமான ஒரு வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ வந்து அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், 5000 ஆடுகள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகம்தான், அதில் எனக்கு ஒரு விருப்பம்தான். ஆனாலும் அதை விட சிறந்தது நீங்கள் சொல்லக்கூடிய அந்த தீனையும் துன்யாவையும் சீரமைக்கக்கூடிய வசனங்கள் தான். அதனால எனக்கு என்ன பண்ணுங்க, நீங்கள் அந்த வசனங்களே கற்றுக் கொடுங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்படி சொன்ன போது தான் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை கற்றுத்தராங்க. அல்லாஹ் மக்ஃபிர்லி தன்பி வ வஸ்ஸிஹ்லி ஹுல்கி வ தையிப்லி கஸ்பி வ கன்னிஹ்னி பிமா ரஜக்தனி வலா துதிஹிப் கல்பி இலா ஷைஇன் சரஃப்தஹு அன்னி. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அல்லாஹ் மக்ஃபிர்லி, யா அல்லாஹ் எனது பாவங்களை மன்னிப்பாயாக. முதல்ல அல்லாஹ் இடத்துல என்ன கேட்குறோம்? பாவ மன்னிப்பு கேட்குறோம். 5 வாசகங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதில் முதல் வாசகமே என்னது? மன்னிப்பு தான் கேட்குறோம். ரெண்டாவது, என்னுடைய குணத்தை விசாலமாக்குவாயாக. நம்மளுடைய குணங்கள் என்ன ஆகணும்? விசாலமாகணும். நம்ம எப்பயுமே என்ன பண்ணுறோம், ரொம்ப ஒரு கஞ்சத்தனமாகவும் பொறாமையோடும் போட்டியோடும் நம்மளுடைய சுயநலத்தோடுமே இருந்துட்டு இருக்கோம். ஆனால் நம்மளுடைய குணங்கள் விசாலமாகணும் அப்படிங்கிறதே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்க, துவாக்கள்ல சொல்லியிருக்காங்க. அப்போ இரண்டாவது, குணத்தை விசாலமாக்குவாயாக. இன்னும் என்னுடைய சம்பாத்தியத்தை தூய்மையாக்குவாயாக. அதாவது சம்பாத்தியத்தை அதிகமாக்குவாயாக கிடையாது, தூய்மையாக்குவாயாக. எப்போ நம்மளுடைய சம்பாத்தியம் வந்து தூய்மையா இருக்கோ அதுதான் நமக்கு பரக்கத்தை தரும். அதிகமாக சம்பாதிச்சு பரக்கத்து இல்லாம கடன்லையும் வட்டியிலையும் இருக்கிற குடும்பங்கள் ஏராளமானவங்க இருக்காங்க. நம்ம வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு காலகட்டத்தில் சொல்றாங்க, 50,000 ரூபா சம்பாதிக்கிறோம், ஆனா எங்களுக்கு கடனுக்கே சரியா போயிருது, வட்டிக்கே சரியா போயிருது, வர்றது ஒரு சொத்துக்கு கூட நிக்க மாட்டேங்குது இப்படின்னு வருது, 5 நாள்ல செலவாயிருது, அடுத்த 15 நாள் நாங்கள் அந்த மாசத்தை கழிக்கிறக்கே கஷ்டப்படுறோங்கிறாங்க. ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான், தூய்மையா இருந்தா அதுல நான் பரக்கத்தை தருவேங்கிறாங்க. அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூய்மையான சம்பாத்தியத்தை எங்களுக்கு ஆக்கிவே அப்படிங்கிறோம். அது 10,000 ரூபாவா இருந்தாலும் சரி, 20,000 ரூபாவா இருந்தாலும் சரி, அதுல வந்து ஹலாலாக்கி தூய்மையானதா இருந்தா அதுவே நமக்கு ஒரு நிரப்பமானதா இருக்கும். அந்த காசு வீணான விஷயத்துக்கு செலவாகாது. திடீர் திடீர்னு நோவு வர்றது, அதே மாதிரி ரிப்பேர் ஆகுறது, இந்த மாதிரியான செலவுகள்லாம் இல்லாம அல்லாஹ் பாதுகாப்பான். அதுக்கப்புறம் நீ வழங்கியதை கொண்டு எனக்கு போதுமானதாக ஆக்கிவை அப்படின்னு கேட்குறோம். அல்லாஹ் எதை கொடுத்துருக்கானோ அதுவே போதுமானதா இருக்கணும். அதை தவிர ஒரு ரூபா கூட நமக்கு தேவைப்படக்கூடாது. அதை தவிர வேற யார்கிட்டையும் போய் நம்ம கையேந்தக்கூடாது. அதனாலதான் நம்ம என்ன கேட்குறோம்னா, நீ வழங்கியதை கொண்டே எனக்கு போதுமானதாக ஆக்கிவை. அது ஒரு 15,000 ரூபாய் காசா இருந்தாலும் சரி, என் மாச செலவு முழுவதும் அந்த 15,000 ரூபாய்க்குள்ளேயே முடியணும் அப்படிங்கிறதை நம்ம கேட்குறோம். இப்போ இது நாலாவது. அடுத்த ஐந்தாவது, நீ என்னை விட்டு திருப்பிய எந்த வஸ்துவின் பக்கமும் என் மனதை போக வைக்காதே. சுபஹானல்லாஹ், நம்மளை விட்டு அல்லாஹு திருப்பின பக்கம் போகக்கூடாது. அதாவது ஒரு திருமண விஷயம் வந்து நடக்கிற மாதிரி இருந்திருக்கும், ஆனால் நடந்திருக்காது. நமக்கு பிடிச்சிருந்திருக்கலாம் அந்த விஷயம், ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சைட்லேருந்து நம்மளை என்ன பண்ணியிருக்கலாம், வேண்டான்னு ஏதாவது ஒரு காரணத்தில் சொல்லியிருக்கலாம். ஆனால் அதுக்கப்புறம் இவங்க காலம் பூரா அதை சொல்லிகிட்டே இருப்பாங்க, அந்த ஒரு விஷயம் மட்டும் எனக்கு நடந்திருந்தா என் லைஃப் நல்லா இருந்திருக்கும் அப்படின்லாம் பேசுவாங்க. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், அல்லாஹ் வந்து எதை விட்டு நம்மளை திருப்பினானோ அதில் நமக்கு தேவை இருக்கக்கூடாது. அதில் நமக்கு தேவை இருக்கக்கூடாதுன்னா இப்போ நமக்கு என்ன கிடைச்சிருக்கோ அது திருப்தியானதாக இருக்கணும். இந்த வேலை கிடைச்சிருந்தா நான் நல்லா இருந்திருப்பேன், இந்த ஊரில் நான் வாழ்ந்திருந்தா நல்லா இருந்திருப்பேன், இவங்க மட்டும் அன்னைக்கு இந்த ஹெல்ப் பண்ணியிருந்தா நான் நல்லா இருந்திருப்பேன், எங்கிட்ட மட்டும் இந்த ஒரு காசு இருந்திருந்தா நான் நல்லா இருந்திருப்பேன், அன்னைக்கு நான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருந்தா நான் நல்லா இருந்திருப்பேன்லாம் நம்ம சொல்றோம்னா இன்னைக்கு நம்ம ஒழுங்கா வாழலை அப்படிங்கிறது அதனுடைய அர்த்தம். அதனால நீ எதை வந்து என்னை விட்டு திருப்பினாலும் சரி, நான் பிற்காலத்துல அதை நினைச்சு பார்க்கும்போது என்ன சொல்லணும்னா, அல்ஹம்துலில்லாஹ், நல்ல வேளை அல்லாஹ் எனக்கு அதை கொடுக்கல, இன்னைக்கு நான் இப்படி இருக்கிறேன்னா அது இல்லாதனாலதான் அப்படின்னு நம்ம சொல்லணும். அதுதான் நம்ம வாழக்கூடிய சிறந்த வாழ்க்கை. அதை நம்ம கேட்கணும்ட்டு நபி அவர்கள் சொல்றாங்க. சுபஹானல்லாஹ், இந்த அஞ்சும் பாருங்க ரொம்ப அற்புதமானதா இருக்கு. முதல்ல பாவ மன்னிப்பு கேட்குறோம், அதுக்கப்புறம் வந்து தூய்மையான சம்பாதனை கேட்குறோம், அதுக்கப்புறம் வந்து நீ கொடுத்ததே போதுமானதா இருக்கணும்னு கேட்குறோம். அதே மாதிரி அல்லாஹு திருப்பியதை விட்டு நமக்கு தேவையில்லாமல் இருக்கணும்னு கேட்குறோம். அதே மாதிரி குணத்துல விசாலத்தை கேட்குறோம். இதை தான் நீங்க என்ன பண்ணணும், ஒரு முறை ஓதிப்பாருங்க. இதை தினமும் ஓதிவாங்க, உங்களுக்கே ஒரு நல்ல மாற்றம் தெரியும். அல்லாஹ்வே போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.